நாட்டின் 16வது குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கரின் கடந்த 2022ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். கடந்த மாதம் 21ஆம் தேதி திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்தார். தனது உடல்நிலையை கருத்தில் கொண்டு பதவி விலகுவதாக குடியரசுத் தலைவருக்கு அவர் கடிதம் ஒன்றை அனுப்பினார். அவரது ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவும் ஏற்றுக்கொண்டார். இன்னும் 2 ஆண்டுகள் பதவிக்காலம் இருந்த நிலையில் திடீரென ஜெகதீப் தன்கர் பதவி விலகியது மத்திய அரசு வட்டாரங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தன்கர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து புதிய குடியரசு துணைத் தலைவர் தேர்வு செய்வதற்கான ஆயத்த பணிகளை தேர்தல் கமிஷன் தொடங்கியது. ஜெகதீப் தன்கர் உடல்நலக்குறைவால் தனது துணை ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அந்த பதவிக்கு அடுத்த மாதம் 9ஆம் தேதி தேர்தல் நடக்கிறது. இதில் பாஜக கூட்டணி சார்பில் தமிழகத்தை சேர்ந்த மகாராஷ்டிர மாநில கவர்னர் CP Radhakrishnan வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்தியா கூட்டணி சார்பில் யாரை வேட்பாளராக தேர்வு செய்யலாம் என்று மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதில் தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், திமுக MP Kanimozhi, CPM பொதுச் செயலாளர் MA baby, Samajwadi கட்சியைச் சேர்ந்த ராம்கோபால் யாதவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் இந்தியா கூட்டணியின் துணை ஜனாதிபதி வேட்பாளரை தேர்வு செய்ய மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு முழு அதிகாரம் வழங்கி முக்கிய முடிவு எடுக்கப்பட்டது. இந்நிலையில் முதலாவதாக நடந்த கூட்டம் இரவு 8 மணிக்கு மேலும் நீடித்தது. தலைவர்களுக்கு இடையே ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் இது தொடர்பான கூட்டத்தை செவ்வாய்க்கிழமை அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வீட்டில் மதியம் 12:30 மணிக்கு வைத்துக் கொள்ளலாம் என முடிவு எடுக்கப்பட்டது. இதனை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி MP Derek O'Brien செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக சிலரது பெயர்கள் அடிபட்டன. குறிப்பாக திருச்சி சிவா, விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை உள்ளிட்டோரது பெயர்கள் பேசப்பட்டது. போட்டியிட்டால் அரசியல் பிரமுகர்களை தவிர்த்து பிற நபர்களை நிறுத்த வேண்டும் என திரிணாமுல் காங்கிரஸ் தரப்பில் கூறப்பட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்கான கூட்டம் கார்கே தலைமையில் டெல்லியில் நடந்தது. இதைத் தொடர்ந்து கனிமொழி, சரத்பவார் உள்ளிட்ட எம்பிக்கள் உடன் கார்கே செய்தியாளர்களை சந்தித்தார். அதன்படி உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதியும் கோவாவின் முதல் லோக் ஆயுக்தாவுமான சுதர்சன் ரெட்டியை அவர் அறிவித்தார். ஆந்திராவின் ரங்காரெட்டி மாவட்டத்தை சேர்ந்தவர் சுதர்சன் ரெட்டி. 1971ஆம் ஆண்டு ஆந்திர பிரதேச பார் கவுன்சில் வழக்கறிஞராக பதிவு செய்த அவர் 1988, 1990ஆம் ஆண்டு வரை ஆந்திர உயர்நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞராக பணியாற்றினார். 1990ஆம் ஆண்டு மத்திய அரசின் கூடுதல் நிலை ஆலோசகராகவும் அவர் பொறுப்பு வகித்தார். 1995ஆம் ஆண்டு ஆந்திர உயர்நீதிமன்றத்தின் நிரந்தர நீதிபதியாக சுதர்சன் நியமிக்கப்பட்டார். 2005ஆம் ஆண்டு கவுகாத்தி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாகவும், 2007ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி வரை உச்சநீதிமன்ற நீதிபதியாகவும் அவர் பணியாற்றினார்.
இந்நிலையில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி சுதர்சன் ரெட்டி வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளதாகவும் நாளை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கூட்டம் நடைபெறும் எனவும் மல்லிகார்ஜுன கார்கே அறிவித்திருந்தார். இந்தியாவின் முற்போக்கு சட்ட வல்லுநர்களின் ஒருவரான சுதர்சன் ரெட்டி தனது தீர்ப்பில் அரசியலமைப்பு நியாயத்தை எப்போதும் நிலைநாட்டியதாகவும் அவர் புகழாரம் சூட்டினார். இதன் மூலம் தமிழ்நாட்டின் CP Radhakrishnan, ஆந்திராவின் சுதர்சன் இடையே துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான தேர்தல் நடப்பது உறுதியாகியுள்ளது.